அண்ணா எல்லாத்துக்கும் வணக்கம். KVL Kathiresan அவர் வந்து ஒரு டாக்டர், மருத்துவர், முனைவர் பட்டம் பெற்றிருக்காரு. ஓபிஎஸ் அணியினுடைய மாவட்ட செயலாளர். அவருடன் K Vigneswaran, S Prabhu, Kathiresan, Arunkumar, Prabhakaran, Krishnamurthy, Suresh இவங்கெல்லாம் குளித்தலை நகரத்தில் 2வது மற்றும் 3வது வார்டை சேர்ந்த திமுகவை சேர்ந்த இளைஞரணி நிர்வாகிகள். அதே போல 1வது வார்டு திமுக வார்டு செயலாளர் பேரு ஐயனார், அவரும் இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியில தன்னை அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள். அதை அவரை தொடர்ந்து 2வது வார்டு தேமுதிக வார்டு தலைவர் ஜெயக்குமார் அவர்கள், அவரும் அண்ணனுடன் இன்றைய தினம் இணைந்திருக்கிறார்கள். நீங்கள் ஒரு சில வார்த்தை அவரோடு நம்முடைய மருத்துவர் KVL Kathiresan நீங்க கேட்கலாம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். மைக் வேணும்.
மைக் வேணுமா வேண்டியதில்லை? சரி பேசுங்க. பேசுங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நான் பேசிடுறேன், அப்புறம் நீ கேள்வி என்ன கேட்கணுமோ கேட்டுக்கோங்க. நான் ஓபிஎஸ் அணியில் கிழக்கு மாவட்ட செயலாளர், கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளராக 1.5 வருஷம் ஆண்டு காலமாக பணிபுரிந்திருக்கிறேன். இப்போது நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய பொற்கால ஆட்சி மறுபடியும் நம்ம நாட்டுக்கு அமையணும் அப்படின்னு அது ஒரு வேண்டுகோள். பின்னர் நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய செயல்பாடுகள் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டு காரணத்தினால தான் அவங்க செல்கின்ற பாதையில் நம்மளும் செல்லலாம் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியிடம் இன்று இணைந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு சின்ன பிள்ளையார் சொல்லி தான். எனக்கு பின்னாடி இனிமேல் இன்னும் நிறைய பேர் வந்து சேருவாங்க. எங்களை நம்பி இன்னும் ஒரு 10,000 பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து பாரதிய ஜனதா கட்சியில் சேருவாங்க, கூடிய விரைவில் சேருவாங்க. மறுபடியும் வந்து நமக்கு வந்து நம்ம பிரதமர் மோடி வந்து ஆட்சி அமைக்கணும்னு நாங்கள்லாம் வேண்டிக்கிறோம். நீங்கள் எதுவும் கேட்கணும்னா?
ஓபிஎஸ் அணியில முரண்பாடு ஏற்படுறதுனால வந்து சேர்ந்துருக்கீங்களா அல்லது கட்சியின்?
முரண்பாடு ஒன்றும் இல்லை. ஓபிஎஸ் ஐயா வந்து அவர் ஒரு தெய்வம் மாதிரி.
நமது தலைவர் எம்ஜிஆர் பீரியட்லேருந்தே இருக்கார், பெரியவர். நான் வந்து ரொம்ப இளையவர். எனக்கு வந்து நிறைய மற்ற என்னுடைய படித்தவர்கள், இளைஞர்கள் எல்லாத்தோடைய விருப்பம் வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏன் மாறக்கூடாது, ஏன் வரக்கூடாது, அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்குது. இப்போ தலைவர் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். அதனால் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. நம்ம ஓபிஎஸ் ஐயாவிடம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரெல்லாம் வந்து ரொம்ப பெரியவங்க, அவங்கள வந்து குறை சொல்கிறதுக்கு நான் ஆள் கிடையாது. ஆனால் இங்கே வந்து இளைஞர்கள் நிறைய இளைஞர்கள், இப்போ இங்கே வந்தவங்கலாம் இளைஞர்கள் தான், யாரும் பெரியவங்க அதிகம் இல்லை, ஒரு 5-6 பேர் தான் இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாம் இன்றைக்கி நான் கூட்டிகிட்டு வர முடியல, கூடிய விரைவில் வருவாங்க, எல்லாம் வருவாங்க. இளைஞர்கள் கூப்பிட்டதுனால இந்த ஒரு முடிவு.
சரி
நீங்கள் தான் பேசுங்க.
சொல்லிட்டு ஓகே வேணா.
அந்த நட்டா வரப்ப இணையறாங்கன்னு சொன்னீங்க, இங்கே கரூரில் இருக்கிறாங்க, சென்னையில் இருக்கிறாங்க.
சென்னையிலண்ணா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி திராவிட கட்சியிலிருந்து நிறையா பேர் முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வர்றாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த 2024 தமிழ்நாட்டில் நிகழப்போகுது.
நான் அரவக்குறிச்சியில் என் மண் என் மக்கள் எப்போ நான் பார்க்கலாம்?
என்மண் என் மக்கள் யாத்திரை 25ஆம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் 234வது தொகுதியாக பல்லடத்துக்கு வர்றாங்கண்ணா 25ஆம் தேதி. அதுக்கு முன்னாடி 23ஆம் தேதி அல்ல 22ஆம் தேதி அரவக்குறிச்சி தொகுதியில் என்மண் என் மக்கள் யாத்திரை மிக சிறப்பாக நடக்க இருக்கிறதுங்கண்ணா. நாளைக்கு தெரிஞ்சிடும் யாத்திரையோட டேட், 22ஆ இல்லை 23ஆ அப்படிங்கிற அந்த 2 நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
சந்தோஷம்.
இன்னைக்கு மட்டும் எவ்வளோ பேர் இணைகிறாங்க?
இன்னைக்கு மட்டும் 100க்கு மேற்பட்டவங்க இணைகிறாங்கண்ணா.
ஓகே.
சரிங்க சரி.